Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. ஆஹ் மக்கள் கண்டிப்பாக வந்து சட்டம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஆஹ் சட்ட விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து முக்கியமானது. சட்டம் தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் நம்ம சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பி- பிரிக்கக்கூடிய தன்மை, சட்டங்களில் வந்து சில விஷயங்களை பிரிக்கக்கூடிய தன்மை வந்து கோட்பாடை வந்து நம்ம பார்க்க போகிறோம். டாக்ட்ரின் ஆஃப் சிவியரபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஃபுல் கண்டென்ட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் முழுமையான ஒரு சட்டம், இல்லை சட்டம் சார்ந்த வழக்கு சட்டம், அது சம்மந்தப்பட்டது, இல்லை முக்கியமான இன்ஃபர்மேஷன், சட்டம் சார்ந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிறோம். டாக்ட்ரின் ஆஃப் சிவியரபிலிட்டி அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறத வந்து இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தாய்நாடு இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கிறதுல ஒரு சுப்பீரியர் பவர் அதுதான் இருக்கிறதுல சுப்பீரியர் பவர். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மூலமாக தான் வந்து இந்தியா கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்து ஆஹ், ஒரு சுப்ரீம் பவர், எல்லா இதோடையும் சுப்ரீம் பவர் அப்படிங்கிறதும். த்ரீ பில்லர்ஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும். லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி. இந்த மூணையும் வந்து கட்டமைக்கிறது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது வந்து ஆஹ், அதை சார்ந்து தான் எல்லா சட்டங்களும் வந்து லெஜிஸ்லேச்சர் இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டில் இல்லைன்னா வந்து அஹ், சட்டசபையில் வந்து சட்டங்கள் வந்து நிறைவேற்றப்படுது. அதாவது சட்டசபையில் பார்த்தீங்க அப்படின்னா state law, state acts, rules அதெல்லாம் வந்து அஹ், இயற்றுவார்கள். அஹ், அதை இயற்றி அதுக்கப்புறம் கவர்னருக்கு அனுப்பி கவர்னர் வந்து பாஸ் பண்ணுவார், பிரசிடெண்ட்டும் பாஸ் பண்ணுவாங்க. பார்லிமெண்ட்டில் வந்து சென்ட்ரல் ஆக்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அது வந்து central act central act applicable to all over India. State act applicable to the concerned state. அந்தந்த மாநிலங்களில் அவங்களுக்கு தேவையான இதை வந்து பாஸ் பண்ணுவாங்க. சென்ட்ரல் ஆக்டில் தழுவி வந்து ஸ்டேட் ஆக்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேட் ஆக்ட் வந்து சென்ட்ரல் ஆக்டை வந்து மீறி வந்து இருக்கக்கூடாது. அந்த ஒரு ச ஒரு ஆக்ட், இப்போ ரெரா ஆக்ட் இருக்குன்னா ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி ஆக்ட் இருக்குது அப்படின்னா, அதே இது தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி ஆக்ட் இருக்கும். அந்த தமிழ்நாடு real estate regulatory act central ஆக்டில் வந்து சொல்கிறதுக்கு முரண்பாடாக ஸ்டேட் ஆக்ட் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸ்டேட் ஆக்டுங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும், உத்தரகாண்ட் ஸ்டேட்னா அந்த அந்த ஸ்டேட்டில் வந்து அவங்க அவங்களுடைய சட்டசபையில் வந்து நிறைவேற்றுவாங்க. தமிழ்நாடுல தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளானா கேரளா சட்டசபையில் நிறைவேற்றுவாங்க. பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுறது வந்து சென்ட்ரல் ஆக்ட், அது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ வந்து டாக்ட்ரின் ஆஃப் செவரல் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஆக்ட் இருக்கு, ரூல் இருக்கு, என்ன இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சென்ட்ரல் ஆக்ட் ஸ்டேட் ஆக்ட் ரெண்டு இது இருக்கு. இப்போ இதை நிறைவேற்றுறாங்க. இதை நிறைவேற்றும் போது வந்து அது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத தழுவி வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கோட்பாடு. அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த சட்டங்கள் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சட்டத்தில் பல செக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை வந்து பாதிக்காத அளவிலும் அதை வந்து மீறும் மீற மீற வந்து கூடாது. அதாவது அதுக்கு முரண்பாடாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேட் ஆக்ட் சென்ட்ரல் ஆக்ட் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு முரண்பாடாக இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது. அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கட்டுப்பட்டு இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ஆக்ட் இருக்கணும், உட்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஏன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதிக்கும் அளவிற்கு வந்து ஒரு பொதுவாக வந்து சட்டம் தயாரிக்கும் போது வந்து அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக எந்த சட்டமும் வந்து அமைக்க முடியாது. அப்படி ஒருவேளை அமைத்து வந்து விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சட்டம் வந்து பாஸ் பண்ணுறாங்க சென்ட்ரல் ஆக்டில் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அந்த சட்டம் வந்து லா கமிஷனில் வந்து டிராஃப்ட் பண்ணி அதை வந்து பல கட்ட ஆராய்ச்சிக்கு பின்னாடி அதுக்கப்புறம் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ், அதாவது எம்பிஸ் வந்து லோக்சபா ராஜ்யசபாலெல்லாம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் கவர்னருக்கு போகும். கவர்னர் சைன் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஆக்ட் ஆகும். அது வந்து டிராஃப்டில் இருக்கும் பொழுது தாக்கல் பண்ணும்போது மசோதான்னு சொல்லுவாங்க, அதாவது பில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பில் கவர்னர் சைன் பண்ணிட்டா சைன் பண்ண நாள்ல இருந்து எஃபெக்ட் வந்துடும். அது வந்து ஆக்ட் ரூலாக இருந்தால் அது வந்து வந்துடும், சட்டங்கள் வந்து அந்த எஃபெக்டில் வந்துடும். இப்போ அந்த சட்டத்தில் வந்து ஒரு இரநூறு செக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அந்த இரநூறு செக்ஷனில் ஒரு மூணு செக்ஷன் வந்து முரண்பாடாக இருக்கிறது. அதாவது கான்ஸ்டியூஷனை வந்து மீறி வந்து இருக்குது, அது கான்ஸ்டியூஷனுக்கு வந்து எதிராக இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படிங்கிறது வந்து அந்த மூணு செக்ஷனுக்காக வந்து அந்த சட்டத்தையே வந்து நிறுத்து போக செய்யணும், சட்டம் வந்து வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்க தேவையில்லை அப்படிங்கிறதும், அந்த அதாவது பிரித்து பிரிக்கக்கூடிய தன்மை தான் வந்து டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி. அந்த மூணு செக்ஷனை மட்டும் வந்து நீங்கள் வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த மூணு செக்ஷனை வந்து நீங்கள் எடுக்கணும், ரிப்பல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து யாராக இருந்தாலும், ஒரு குடிமகனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த செக்ஷன் வந்து முரண்பாடாக இருக்கிறது கான்ஸ்டியூஷனுக்கு, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இருக்கிறதுலே பெரிய ஒரு இந்தியாவை கட்டமைக்கும் சட்டம், அதற்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு அந்த மூணு செக்ஷனை மட்டும் நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அந்த இதை வந்து குவாஸ் பண்ண சொல்லி கேட்க கேட்கலாம். அதாவது அந்த சட்டம் முழுக்குமே வந்து கே குவாஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த மூணு செக்ஷனை மட்டும் குவாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது அதில் இரநூறு செக்ஷனில் அந்த மூணு செக்ஷனை மட்டும் நீர்த்து போக வைங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் மனு போட்டு அதுக்கு உண்டான வாதங்கள் வந்து எடுத்து வைக்கப்படும். யார் வந்து வழக்கு போடுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய காரணங்களை சொல்லுவாங்க. இது எப்படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், எப்படி வந்து கான்ஸ்டியூஷனில் எந்த செக்ஷன் என்னென்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் இல்லை, நிறைய இருக்குது கான்ஸ்டியூஷனில். அந்தந்த சட்டத்திற்கு என்னென்ன இதில் வந்து அந்தந்த இதை மீறி இருக்கிறதோ அந்த மீறி இருக்கிறதுன்னு சொல்லி வழக்கு வந்து போடுறவங்க வந்து வாதாடுவாங்க. கவர்மெண்ட் வந்து அதை நியாயப்படுத்தி வாதாடும். இந்த இரு தரப்பினரும் வாதத்தை கேட்ட சுப்ரீம் கோர்ட்டு வந்து கான்ஸ்டியூஷன்னா கான்ஸ்டியூஷனை எதிர்த்து போட்டால் வந்து செவன் பெஞ்ச் தான் வந்து உட்காருவாங்க, பெஞ்ச் சிட்டிங்னா. அதில் வந்து தீர்ப்பு வந்து மெஜாரிட்டியாக வந்து இல்லை, ஆமாம் இந்த மூணு செக்ஷன், இந்த மூணு இந்த சட்டத்தில் இந்த மூணு செக்ஷன் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பை வந்து முரண்பட்டு இருக்கிறது, எதிராக இருக்கிறது. அதனால் வந்து வந்து நம்ம வந்து இந்த மூணு செக்ஷனை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மெஜாரிட்டி ஆஃப் ஜட்ஜஸ் அந்த பெஞ்சில் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மூணு செக்ஷனை மட்டும் எடுத்துருவாங்க. மிச்ச சட்டம், அந்த மிச்ச உள்ள சட்டங்கள் அதில் செக்ஷன்லாம் வந்து அது எஃபெக்டில் இருக்கும் அப்படிங்கிறது தான் டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மூணு செக்ஷனுக்காக எல்லா அந்த சட்டத்தையே வந்து நிறுத்து போகணும்னு வைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இப்போ சொல்கிறோம். இது வந்து இது மட்டும் இல்லை, ஒரு இந்திய அரசியலமைப்புனா என்ன, இந்த இந்தியாவை எப்படி கட்டுப்படு கட்டுப்பாடுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு கொண்டு வருது, சட்டங்களில் வந்து இந்திய அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் எந்த சட்டமாக இருந்தாலும். அது வந்து லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் பண்ண சென்ட்ரல் ஆக்டாக இருந்தாலும் சரி, நம்ம சட்டசபையில் பாஸ் பண்ண ஸ்டேட் ஆக்டாலும் சரி, இதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒன்று. அதாவது இந்தியாவில், அதாவது திருப்பி சொல்கிறேன், லெஜிஸ்லேச்சர், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பில்லர் வந்து லெஜிஸ்லேச்சர், ஒரு பில்லர் வந்து வந்து எக்ஸிக்யூட்டிவ். அதாவது லெஜிஸ்லேச்சர்னு சொல்லும் பொழுது எம்பி எம்எல்ஏஸ்லாம் லெஜிஸ்லேச்சர், சட்டம் வந்து இயற்றுபவர்கள், சட்டத்தை வந்து அங்கீகரிக்கிறவர்கள். நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்காக வேலை பார்க்குறவர்கள், அது ஒரு பில்லர். ஜுடிஷியரிங்கிறது ஒரு பில்லர். இந்த மூணையும் வந்து ஒரு சேராக கட்டமைப்பது வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா தான் supreme power for the Indian nation அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ இந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அதில் தான் டாக்டரின் ஆஃப் செவரபிலிட்டிங்கிறது ஒரு சட்டத்தில் மூ மூணோ நாலோ பத்து செக்ஷனோ வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குன்னா சட்டத்தையே நீர்த்து போகணும்னு சொல்லி நீங்கள் வந்து மனு போட்டு கேட்க தேவையில்லை. என்ன செக்ஷன் வந்து முரண்பாடாக இருக்கிறது, எதிராக இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு அப்படிங்கிறதோ அதுக்கு அதை மட்டும் நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணால் போதும். சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து அதை வந்து இன்வேலிட், அதை வந்து ரிவோக் பண்ணி ரிப்பல் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். டாக்டரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம அப்டேட் பண்ணுறோம். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து நம்ம சொல்லியிருக்கோம் எவ்வளோ பவர் இருக்குது அதுக்கு அப்படிங்கிறதையும். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற கண்டென்ட் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப், சோசியல் மீடியா குரூப்ஸில் ஷேர் பண்ணுவதன் மூலம் உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். முழு கண்டென்ட்டையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற சட்டம் வந்து புரியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது பொதுமக்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக சட்டம், அந்த சட்டத்தில் உள்ள செக்ஷன் வந்து முரண்பாடாக இருந்தால் அதை நீக்க சுப்ரீம் கோர்ட் கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு வந்து உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுங்க. சட்டத்தையே வந்து நீர்த்து போக செய்ய நீதிமன்றத்திற்கு உரிமை இருக்கிறது. அந்த சட்டத்தையும் நீர்த்து போக செய்ய முடியும், சட்டத்தில் உள்ள செக்ஷனையும் நீர்த்து போக செய்ய முடியும் அரசியலமைப்பு மூலமாக, அரசியலமைப்பினால் அது வந்து நீதித்துறையால் வந்து செய்யப்படும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுறோம். மிக்க நன்றி.